பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இன்னொரு ரெண்டு ஒரு மாசத்துல வெயில் வந்து தொடங்க இருக்கு. அதில் செவ்வாழை வந்து நிறையா பேர் வந்து நடவு பண்ணியிருக்காங்க. அந்த செவ்வாழையில மிக முக்கியமானது என்ன அப்படின்னா அந்த கலர் கொண்டு வரணும். அதுதான் மிக முக்கியமானது. அந்த கலருக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வாழையை சுற்றி சருகை வச்சு விடுவாங்க. ஒரு சிலர் இந்த மாதிரி பனானா பஞ்ச் கவர் வந்து போத்தி விட்டுருவாங்க. நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆனால் வெயில் காலத்தில் மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த நான்கு மாசத்துல இந்த கவரை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரிசல்ட்டு வராது, பச்சை விட்டு வந்துடும். ஏன் வந்துடும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் மார்க்கெட்டில் இன்னைக்கு நடைமுறையில் இருக்கிற பஞ்சு கவர்னுடைய திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஜிஎஸ்எம் தான் இருக்கு. இந்த பதினேழு ஜிஎஸ்எம் ஒரு நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு டெம்பரேச்சரை மட்டும்தான் தாங்கும். ஆனால் வெயில் காலத்தில் நூற்றி பத்து டிகிரி வரலும் வெப்பம் போகிறதுனால இது வந்து பலனை கொடுக்காது. உங்கள் காய் வந்து பச்சை விட்டு வந்துடும். இதுவே வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு ஜிஎஸ்எம்ல உங்களுக்கு இந்த பஞ்ச் கவர் கிடைத்தால் தாராளமாக வாங்கி போடலாம். ஜிஎஸ்எம்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த பேப்பர் தான் பதினேழு ஜிஎஸ்எம், இது இருபத்தி ரெண்டு ஜிஎஸ்எம் அட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்டதான் தாங்கும். இது வந்து நல்லா ஹெவியாக தாங்கும். அதுக்கு பேர் தான் ஜிஎஸ்எம்னு சொல்கிறாங்க. திக்னஸ், அதாவது இந்த துணியோட திக்னஸ், இந்த பேப்பர் வந்து கம்மியாக இருக்குது, இந்த அட்டை வந்து பெருசாக இருக்குது. அதனால் இருபது ஜிஎஸ்எம்முக்கு மேலே இந்த துணி கிடைச்சா தாராளமாக நீங்கள் வாங்கி வெய்ய காலத்தில் எந்த டைம் வேணாலும் போட்டுக்கலாம். அது இல்லை அப்படின்னா தயவு செய்து சருகே வைத்திருங்கள். வெயில் காலத்தில் செவ்வாழைக்கு பதினேழு ஜிஎஸ்எம் ஆகாது. இருபதுக்கு மேலே உங்களுக்கு கிடைத்தால் தெரிந்தால் வாங்கி போடுங்க. இது இருக்குது. ஆனால் இப்போ மார்க்கெட்டில் நாங்கள் கேட்ட வரலும் கிடைக்கல. அதனால நம்ம கொடுக்கறதே இல்லை. செவ்வாழைக்கு இந்த டைமில் கொடுக்கவே இல்லை. இதே வந்து கதிலி, நேந்திரம் அந்த மாதிரி வாழைகளுக்கு நீங்கள் பதினாலு, பாஞ்சு, பதினாறு எந்த ஜிஎஸ்எம்மாக இருந்தாலும் வாங்கி சொருவி விட்டுட்டீங்க அப்படின்னா புள்ளி வராது, நல்ல காய் வந்து சைனிங் வரும், நல்லா வந்து ஊறும், பாம்பே வெட்டுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் செவ்வாழைக்கு மட்டும் இந்த நாலு மாதத்துக்கு மட்டும்தான் ஆகாது. அப்புறம் இப்போ வந்து தேன்வாழையில் பார்த்தீங்க அப்படின்னா கள்ளிப்பூச்சி நிறையா வந்துட்டு இருக்கு. அந்த கள்ளிப்பூச்சிக்கு இந்த பனானா பஞ்ச் கவர் சூப்பராக இருக்கும். நீங்கள் அதுலேயும் ஜிஎஸ்எம்லாம் பார்க்க வேணாம். இந்த மாதிரி ரோல் எங்கே கிடைச்சாலும் வாங்கி பயன்படுத்துங்க. மேலையும் நல்லா கட்டி விட்டுறணும். தார் போட்ட உடனேயே மேலையும் கட்டி விட்டுறணும். அடிப்பகுதி இந்த பகுதியும் நல்லா வச்சு கட்டிடணும். இந்த பகுதியும் பிடிச்சி கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா ஊற ஆரம்பிச்சுக்கும், காய் சைனிங் வரும். கள்ளிப்பூச்சியிலிருந்து இதை முழுமையாக காப்பாற்றி ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க முடியும். அனைத்துக்குமே நீங்கள் இந்த ரோலை பயன்படுத்திக்கலாம். ஜிஎஸ்எம் பார்க்க தேவையில்லை. வெயில் காலம் செவ்வாழைக்கு மட்டும் இந்த நாலு மாசத்துக்கு மட்டும்தான் அந்த அளவு திக்னஸ் மொத்தத்தை நீங்கள் பார்த்து பண்ணீங்கன்னா ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.